Simbu படம் அப்படின்னாலே ஒரு பெரிய பஞ்சாயத்து எப்போவுமே அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மாநாடு கூட ஒரு ரிலீஸ் சமயத்தில் ஒரு ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டு ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசி அந்த ப அந்த படத்துடைய ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சிலாம் வந்து இது ரிலீஸ் ஆகாதுங்க விட்டுருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ட்வீட் போட்டு அதன் பிறகு அந்த படத்தினுடைய விவகாரத்திற்குள் சிம்புவோடைய தந்தை டிஆர் அவர்களும் ஒரு தாயார் உஷா ராஜேந்திரன் உள்ளே இறங்கி அப்புறம் சில ஃபைனான்சியர்கள்லாம் பார்த்து அது ஒரு ஒரு சுமூகமாக முடிவு வந்து அந்த பெரும் மாபெரும் வெற்றி படமாக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிடலாம் வந்து மைக்கேல் ராயப்பனுடைய படம், அவர் தயாரிப்பாளருடைய படம், அப்புறமா வந்து அதுக்கப்புறம் பத்து தலை, அது இதுன்ட்டு வெந்து தணிந்தது காடு, இதெல்லாம் வந்து என்னதான் வந்து பேசினாலும் வந்து சிம்புவுக்கு ஒரு அதிரடியான வெற்றி படம், மாநாடு மாதிரியான வெற்றி படம் கமலஹாசனுடைய தயாரிப்பில் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்டாக தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு பக்கம் வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொருத்தர் வந்து இல்லைங்க அந்த படத்தை ட்ராப் பண்ணியாச்சுங்க, ஏங்க நீங்கள் சும்மா போட்டு அதை போட்டு ப குழப்பிட்டு இருக்கீங்க, அது இல்லைங்க அது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருந்தது. குறிப்பாக அந்த படத்தினுடைய இயக்குனர் desingh periyasamy அவருக்கு தாங்க முக்கியமான படம் வந்து என்னென்னா, அந்த கதையை கொண்டு போய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகிட்ட உக்காந்து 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 ஒரு வருஷம் அது எதுக்கு வெயிட் பண்ண வச்சாருன்னு மேபி எனக்கு தெரியல. கதை நல்லா இருக்குது. ரஜினியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு கதை பிடிச்சி போயிடுச்சுன்னா அந்த கதையை இயக்குவதற்கான கெப்பாசிட்டி அந்த டைரக்டர்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்ப்போம். கெப்பாசிட்டி மீன் என்னென்னா, இது ரைட்டு, நம்ம ஒரு பெரிய சூ இன்றைக்கி அந்த சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இது இவர்களால் முடியுமா, இது ஏதாவது இடத்துல சொதப்பிடுச்சுன்னா அது நம்ம இமேஜை தாண்டி இந்த படத்தை தயாரித்த ப்ரொடியூசர், வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டருக்காரங்க, அதெல்லாம் மீறி ஒரு நூற்றி இருபது ரூபா இரநூறுவா கொடுத்து வாங்கின ரசிகர்கள் எந்த விதத்திலும் ஏமாந்து இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு மனிதர் வந்து ரஜினிகாந்த். அதேமாரி அவரது சில படங்கள்லாம் ஓடலை. ஆனால் ஜெயிலருடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நெல்சன் இயக்குனராக இருந்தாலும் இன்னொரு மறைமுகமான இயக்குனர் வந்து ரஜினிகாந்த் தான். அவருடைய எத்தனை வருஷ சினிமா அனுபவத்தை ஜெயிலர் படத்தெல்லாம் அவர் கொட்டி அதை எப்படியெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு டிசைன் பண்ணது அவர் தான். மாற்று கருத்தே இல்லை. இப்போ desingh periyasamy அந்த கதைக்கு வெயிட் பண்ணியிருந்து அப்புறம் நீங்கள் யாருனா வச்சு ஹீரோ வச்சு பண்ணிங்கன்னு சொல்லி அப்புறம் ஐஸ்வரி கணேஷ், அப்புறம் கலைப்புலி தானு, கடைசியில் கமலஹாசனிடம் இந்த படம் வந்து நின்றுட்டு இருக்கும்போது இந்த படத்தில் கமலே நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான டாக் இருந்தபோது ரைட் ஓது சிம்புவுக்காக பண்ண கதை இது, சிம்பு நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு கட்டத்தில் ரஜினிக்காக பண்ணது சிம்பு நடித்தா இன்னும் நல்லாயிருக்கும்னு அதை கமலும் ஏற்றுக்கிட்டு ஓகே வாங்க கதையை கேளுங்க அதெல்லாம் சொல்லி முடித்து ஒரு சம்பளம்லாம் பேசி இதனுடைய ஒரு பட்ஜெட்டை ரேண்டமாக போட்டு முடித்த பிறகு இது ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கதை, ஒரு நூற்றாண்டுக்கு முன் நடக்கிற ஒரு கதை என்பதால் இதற்கு வந்து ஒரு பெரிய செலவு இருக்கும். முதல்ல இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தமான சில ஒத்திகைகள், சில பயிற்சிகள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி தாய்லாந்தில் அப்புறம் லண்டனில் போயிட்டு சிம்புதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். எல்லாம் இதுவாகிடுச்சு, ஓகே. படம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகிடுச்சு, படம் கைவிடப்பட்டது எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் அப்படின்ற போது அமரன் படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குன்னு சில தினங்களுக்கு முன்னாடிலாம் தகவல் வந்தபோது ஞாபகம் வந்து விசாரிச்சவர்கள் நமக்கு சொன்னபோது இல்லைங்க, str forty எயிட்டுக்கு வந்து ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னென்னா, ஒரு ரூமுக்குள்ளே இந்த காட்சியை எடுத்தால் எப்படி இருக்கும், வெளிப்புற படப்பிடிப்பில் இந்த காட்சியை எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு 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 ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னென்னா, இந்த பட்ஜெட்டு பெரிய பட்ஜெட்டாக போகுது, இது சிம்புவோடைய சினிமா வேல்யூக்கு அல்லது அவருடைய மார்க்கெட்டுக்கு சரியாக வருமா? ஏறக்குறைய வந்து சிம்பு வச்சு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ செலவு பண்ணுறோம், அது ஓப்பனிங்கில் இவ்வளோ கலெக்ஷன் கொடுக்குமா, அடுத்தடுத்த நாள் ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த படம் சொதப்பிடுச்சுன்னா என்ன ஆகிறது, பத்து தலை மாதிரி அப்புறம் வெந்து தணிந்தது காடு மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகிறது, மாநாடு மாதிரி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா ரைட் ஓகே. ஏன்னா சினிமாவை கரைத்து குடித்த ஒரு நபர் வந்து கமலஹாசன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை வந்து ஒரு ரூபா கிள்ளி போடுறோம்னா அதில் ஒரு நூறுரூபா இருக்குதான்னு பார்க்கக்கூடிய ஒரு வியாபாரி அவர். கலைஞானியாக இருந்தாலும் வியாபாரியும் வந்து இருந்து தானே இப்போ ராஜ்கமலில் வந்து படம் பண்ண முடியும் நம்மளால் வந்து அப்படின்னு பார்த்துட்டு இப்போ என்ன ஆகிப்போச்சு, ஒரு கட்டத்தில் வந்து இந்த சிம்பு படம் ட்ராப் ஆக போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வந்து போயிட்டுருக்கு. ஏறக்குறைய அது ஓகே ட்ராப் தாங்க அது வந்து. ஏன்னா அடுத்து வந்து தக் லைஃபு, அப்புறம் வந்து வேறு ரெண்டு படங்கள், பா ரஞ்சித்து, அப்புறம் வந்து மிஸ்கின், இவங்ககிட்டலாம் கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த பக்கம் ப்ரொடியூசர் கவுன்சிலில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பெரிய கொந்தளிப்பே நடந்திருக்குன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன காரணம்னா, இந்த கொந்தளிப்பு அடிக்கடி நடக்கிறது தான் வந்து ஹீரோக்களுடைய சம்பளம் வந்து ஏற்றிக்கிட்டே போகிறாங்க ஏற்றிக்கிட்டே போகிறாங்க சம்பளத்தை குறைக்கணும் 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 குறைக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு தலைவர்கள், ஒவ்வொரு நிர்வாக குழுவை சேர்ந்தவர்கள் இவங்கெல்லாம் வரும்போது அதை ஒரு பிரச்சனையை பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அப்படி காணாமல் போய்விடும். அதுக்கு ஒரு தீர்மானம் போடுவாங்க, அதுக்கு ஒரு குழு அமைப்பார்கள். இதெல்லாம் வந்து காற்றில் கறந்த விதமாக போயிட்டே இருக்கும். ஆனால் கடந்த ஜனவரியிலேருந்து இப்போ ஜூன் வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்திருக்குது. எந்த படமும் ஓடல. ஓடின படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடனும் மகாராஜாவும் தான். இதுதான் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் தியேட்டருக்காரர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு கணிசமான தொகையை வந்து கொடுத்துருக்குது. மற்றபடிலாம் வந்து வந்து கரண்ட்டு பில் கட்ட முடியாத அளவுக்குலாம் சில படங்கள் தேட்டரில் இன்னும் பதினஞ்சு பேர் பதினாறு பேர் இருந்தால் தான் கரண்ட்டு பில் வந்து அது கவர் ஆகும். அதெல்லாம் இல்லாமல் திரும்ப வந்து பாஸ் கொடுத்து திரும்ப அமிச்சவங்கெல்லாம் வந்து திரும்ப காசுலாம் கொடுத்து இல்லைங்க அந்த ஷோ ஓட்ட முடியாது. இந்த மாதிரி நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த ஹீரோக்களுடைய சம்பளம். ஏன் ஹீரோக்களுடைய சம்பளத்துக்கும் சினிமா அங்கே ஓடாதுங்க காரணம் என்னென்னா, இந்த ஹீரோக்கள் இந்த சின்ன ப்ரொடியூசர்களுக்கு வந்து காசு கால் ஷீட் கொடுக்கறதில்ல. அதுவும் டாப் டென்னில் இருக்கிற அந்த ஹீரோக்கள் கொடுக்கறதில்ல. ஏன் கொடுக்கறது இல்லைன்னா இவர்களால் அவங்க கேட்குற சம்பளத்தை கொடுக்க முடியாது. அதனால தான் அவங்க கார்ப்பரேட் நிறுவனங்களாகவும் தெலுங்கு சினிமாவை சேர்ந்த நிறுவனங்கள் இவங்க நாடி போகிறாங்க, பாலிவுட்டை சேர்ந்த நிறுவனங்களை. அதனால் இந்த முறை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானத்தை போட்டே ஆகணும். அந்த தீர்மானம் என்னென்னா, ஒன்று சம்பளத்தை குறைங்க, இல்லைன்னா படத்தினுடைய லாபத்திலிருந்து ஒரு பங்கு வாங்கிங்க. ஏன்னா ஆந்திராவில் அதுதான் நடைமுறையில் இருக்குது. முதல்ல அங்கே அந்த பிரச்சனை இருந்தது.
சிரஞ்சீவி இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, பாலகிருஷ்ணன் அவ்வளோ வாங்குறாரு, நாகார்ஜுனா அவ்வளோ வாங்குறாரு, பிரபாஸ் வந்து ஹையஸ்ட்டு சம்பளம் அவர் தான். இந்த மாதிரியான ஜூனியர் என்டிஆருக்கு வந்து கொட்டி கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது அவங்களே நடிகர்களே ஒத்துக்கிட்டாங்க. ரைட்டுங்க, படத்தில் நடிக்கிறேங்க, லாபம் வருதா, லாபத்தில் இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுங்க, நஷ்டம் வந்தால் ரைட் அந்த நஷ்டத்தையும் ஏற்றுக்கிறோம், நாங்கள் கொடுக்க மாட்டோம் அந்த நஷ்டத்துக்கு, நாங்கள் சம்பளம் வாங்கலை, ரைட் அப்படின்றது. இதை ஏன் இங்கே ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னா, இங்கே வந்து இந்த வியாபார முறையே பார்த்திங்கன்னா நிறைய டிரான்ஸ்பரன்சியாக இல்லை அப்படின்னு ஒரு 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 மூத்த தயாரிப்பு நிர்வாகி சொன்னார். எங்கள் தமிழ் சினிமாவில் டிரான்ஸ்பரன்சியே கிடையாதுங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்குது. உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் வந்த பிறகு தான் சில இடங்கள்லாம் ஏமாற்ற முடியாமல் இருக்குது. இல்லைன்னா அவுட்டோர் ஷூட்லாம் போகும்போது அவங்க சொல்கிற கணக்கே வேறு, ப்ரொடியூசருக்கு சொல் வந்து சேர்கிற கணக்கு வேறு, அப்புறம் அந்த பில்லுலாம் வந்து பார்த்திங்கன்னா போலித்தனமான பில்லாக வந்து சேரும். அதில் நிறைய உள் உள் வேலைகள்லாம் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்குது. அதனால் வந்து இங்கே ப்ரொடியூசர் தரப்புலையும் மிஸ்டேக் இருக்குது, ப்ரொடக்ஷன் தரப்புலையும் மிஸ்டேக் இருக்குது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ஹீரோக்களுடைய சம்பளம்ன்ற ஒரு விவகாரத்தில் வந்து நிற்குது அப்படின்னு. ஏன்னா நீங்கள் சமீபமாக பாருங்கள், வந்து இரநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி, கவின்லாம் வந்து ஒரு படம் ஜெயிச்சிட்டாரு பார்த்தீங்கன்னா பத்து கோடி இருபது கோடிலாம் கேட்குறாருன்னு மாதிரியான செய்திகள்லாம் வருது. நீங்கள் சாமானியர்களை எடுத்துங்களேன், வந்து ஒரு ஏரி வேலை செய்கிறாங்க. அந்த ஏரி வேலைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து வெயிலில் நின்று அந்த சேத்துலேயும் மண்ணுலேயும் வேலை பார்த்தவங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா கொடுக்கும்போது அவன் அந்த செய்தியை படிக்கிறான், அந்த செய்தியை கேட்குறான்னு வச்சுங்க, இத்தனை கோடி நான் அவனுடைய மனசு எப்படி இருக்கும்? அப்போ வாவீங்களா, நீங்கள் வந்து திரையில் வந்து ரெண்டு மணி நேரம் வந்து நடிச்சுட்டு போகிறீங்க, அவங்களுடைய மன மனசில் வந்து அதுக்கு உங்களுக்கு இத்தனை கோடி கொடுக்குறாங்களா அப்படின்னு, அத்தனை கோடி வாங்கலாம் கூட ரைட்டு, படங்கள் எதுவும் ஓட மாட்டேந்தே அப்படின்னு இவங்க தரப்பு. ஆனால் ஆர்டிஸ்ட் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அவங்க மேனேஜர்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஏங்க நாங்கள் சத்தியமாக வந்து சம்பளத்தை ஏற்றுறதே கிடையாது, நாங்கள் ஏற்றுறதே கிடையாது. ஒரு ஹீரோ பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து இன்றைக்கும் லைம்லைட்டில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, சார் என்கிட்ட சொன்னது வந்து பேர் வேணான்னு சொல்லிட்டார். ஒரு முக்கியமான மூன்று எடுத்து நடிகர் அவர் வந்து, சார் நான் இது மாதிரி வந்து என்னை வச்சு ஒரு ப்ரொடியூசர் படம் பண்ணார் ஆரம்ப காலத்தில், அவர் ரொம்ப நொந்துட்டார். நொந்து போயிட்டு அவர் என்னென்னா, என்னுடைய சம்பளம் வாங்குகிற சம்பளத்தில் பாதி கொடுங்க சார் நீங்கள் போதும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ப்ரொடக்ஷன்லாம் டிசைன் பண்ணி ஒரு பட்ஜெட்டை ரெடி பண்ணி யார் யார் டெக்னீஷியன்ஸ்லாம் நான் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு எல்லாம் ஓகே ஆகி பூஜைக்கு இந்த டேட்டுன்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, இந்த ஷெட்யூல்னு போட்டாச்சு. அவரே வராரு, என்னை தனியாக சந்திக்கிறாரு. சந்தித்த பிறகு சார் கோச்சிக்காதீங்க அப்படின்றாரு. என்னங்க என்ன வேற ஒரு ப்ரொடியூசர் கேட்குறாரு, இந்த ப்ராஜெக்டை அப்படியே கொடுத்துட்றேன், அப்படி கொடுக்கறதுனால எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கோடி லாபம் கிடைக்குது, என்னை வாழ வைங்க சார்னு கண்ணீர் விட்டு என் காலில் நெடுஞ்சானா விழுந்துட்டார். இப்படி இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? அவருக்கு அந்த படம் நானும் சம்பளத்தை குறைச்சிட்டேன், கதையும் நல்ல கதை, ஒரு டிசைனும் பண்ணியாச்சு, இவ்வளோ நாட்களுக்குள்ளே அந்த பட்ஜெட்டை முடிக்க போகிறோன்ற ஷெட்யூலும் போட்டாச்சு.
ஆனால் கடைசி நேரத்தில் வந்து யாருக்கிட்டையும் அதை வந்து மொத்தமாக விற்றுட்டாரு. விற்றுட்டு எனக்கு இருபத்தஞ்சி கோடி கிடைக்கின்றார் வந்து. இப்படி இருந்தால் எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் அவங்க மேலே? அதே சமயம் இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து நான் ஒரு நூறு கோடி கேட்குறேன் அப்படின்னா சரிங்க, அது ஏறக்குறைய பேசி கீசி குறைச்சி போன பிறகு இன்னொருத்தர் வந்து அவருக்கு தெரிஞ்சவரோ தெரியாதவரோ வந்து ஒரு புறவாசல் வழியாக வந்து நான் வந்து நூற்றி முப்பது கோடி கொடுக்குறேன் அப்படின்னா முப்பது கோடி எங்களுக்கு அனாவசியமாக வருது, அது ஏன் நாங்கள் விடணும்? இது நியாயமான கருத்தாக தான் இருக்குது. இப்போ என்னென்னா இந்த கவுன்சிலில் எடுக்கப்பட்ட முடிவு, அதாவது வந்து இன்னும் அஃபிஷியலாக அறிவிக்கலைன்னு நினைக்கிறேன். மேபி வந்து தீபாவளி வரைக்கும் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுதோ ஆகட்டும், தீபாவளிக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் போடுவோம். இவ்வளோ தான் நீங்கள் சம்பளம் வாங்கணும், சம்பளம் இவ்வளோ தான் வாங்க மறுப்பவர்கள் வந்து படத்தினுடைய லாபத்தில் இவ்வளோ பர்சன்டேஜ் பங்கு வாங்கிறதுக்கு, லாபத்துலேருந்து இவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் வாங்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் வந்து படத்தில் நடிங்க. இதற்கெல்லாம் ஒத்து வரலன்னா காலவரையற்ற ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறதுன்னு அவங்க முடிவு பண்ணியிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்குது. ஸ்ட்ரைக்கா, அடப்பாவிகளா அப்படின்ற அளவுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மூத்த நடிகர் என் காது கூடவே வந்து இந்த செய்தியை சொன்னோடனே கத்தினார். காரணம் என்னன்னா, தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் படைப்பாளிகளுக்கும் பெப்சி தொழிலாளர்களுக்கும் நடந்த அந்த கிளாஷ், அந்த ஈகோ, அதில் ஏற்பட்ட அந்த சினிமா படப்பிடிப்பு படப்பிடிப்பு நிறுத்தம், காலவரையற்ற அந்த நிறுத்தத்தில் எத்தனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள், எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டார்கள் தெரியுங்களா? வந்து அதை தான் நினைக்கிறேன். வந்து இது சினிமாவில் வந்து வெறும் இந்த நடிகர் ஹீரோ மட்டும் வாழலைங்க, வந்து அது பின்னணியில் இருக்கிற பல குடும்பங்களுடைய அடுப்பு எரியுதுன்னா அது காரணம் வந்து அந்த படம் தான். நீங்கள் எடுத்த மாதிரி திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து அறிவிச்சிங்கன்னா அதுக்கு தான் இந்த காலக்கெடு அவங்க கொடுத்துருக்காங்க. கொடுத்தாலும் அந்த ஸ்ட்ரைக்குன்ற ஒரு விஷயம் வந்து நல்லதில்லை. ஏன்னா ஏற்கனவே தமிழ் சினிமாவில் வந்து ரீ ரிலீஸாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு பக்கம், அது நல்லதே கிடையவே கிடையாதுங்க. தேட்டருக்காரங்களுக்கு நல்லது, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்லது, ஆனால் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அது நல்லதே கிடையாது. பாருங்கள், ஒரு புதுசாக ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அந்த படத்தில் எத்தனை தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்குது, எத்தனை படைப்பாளிகளுக்கு அதில் வந்து அடுத்த கட்ட வாழ்வு கிடைக்குது. அதை விட்டுட்டு ஏற்கனவே வந்த படத்தை டிவியில் அடி அடின்னு அடித்த படத்தை மறுபடியும் திரையில் கொண்டு வந்து போட்டு பிக் ஸ்க்ரீனில் போட்டு அதை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க, அதை ரசிகர்கள் பார்க்குறாங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரிக்கு அது பெரிய ஒரு, அது ஏறக்குறைய வந்து ஒரு பயோ வார் மாதிரி வந்து அது ஒரு மறைமுகமான ஒரு ப அது ஒரு ஸ்ட்ரைக்குன்னு கூட சொல்லலாம். ஆனால் நேரடியான ஸ்ட்ரைக் வராமல் இருப்பதற்கு இந்த கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் ஈகோவை ஓரங்கட்டி வச்சுட்டு ப்ரொடியூசர்களுடன் உட்கார்ந்து ஒரு நியாயமான பேச்சாக, ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய அந்த பேச்சாக அமைந்தால் தமிழ் சினிமாவுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு நல்லதாக இருக்கும். நன்றி.